அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் சாம் மணிஷ் மணிகண்டன். இந்த வீடியோவில் நினைப்பதெல்லாம் நடப்பதில்லை, நடப்பதெல்லாம் நினைப்பதில்லை, நினைத்ததில்லைன்னு போட்டிருக்கு, நினைப்பதில்லை. 100% இதுதான் வாழ்க்கை. இப்போ கோச்சாரத்தில் பாத சனியில் மகர ராசியும் பாதக சனியில் மேஷ ராசியும் இருக்கிறாங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு ஒற்றுமை நிறைய உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த மேஷ ராசின்றதே மகர ராசிக்கு சுகங்களை கொடுக்கக்கூடிய வீடு, வாகனம், சொத்துக்கள், அம்மா ஸ்தானம். அதேமாதிரி மேஷ ராசிக்கு இந்த மகர ராசி தொழில் ஸ்தானம், உத்தியோகஸ்தானம். இது ரெண்டுமே செவ்வாய் சனி ஆகாது அப்படின்னாலும் ஒரு ராசி பெண் ராசி, அதாவது மகர ராசி. ஆனால் மேஷ ராசி ஆண் ராசி. மகர ராசியில் உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் இருக்குது. மேஷ ராசியில் அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது. இப்போ இந்த ரெண்டு ராசியுடைய நிலைகள் நடப்பது, நடந்தது, நடக்க போகிறது, இந்த விஷயங்களோடு நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்க்கணும். எந்த சூழ்நிலையும் வெறுத்துறாதீங்க. மேஷ ராசிக்காரங்க மகர ராசி, மகர ராசிக்காரங்க மேஷ ராசியை வெறுத்துறாதீங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து மகர ராசிக்கு தாய் ஸ்தானம் மேஷம், மேஷ ராசிக்கு மகர ராசி வந்து உத்தியோகஸ்தானம், உத்தியோகம், தொழில், வேலை, உத்தியோகஸ்தானம். ஏதோ ஒரு நமக்குள்ள வலின்றது எல்லாருக்குமே இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தில் இருந்துக்கிட்டே இருக்கும். தன் கணவனை நினைத்து வருத்தம், தன் மனைவியை நினைத்து வருத்தம். இது மேஷத்துக்கும் மகரத்துக்கும் பொருந்தக்கூடியது. ஆனால் ரொம்ப நாளாக ஒரு சில விஷயங்கள் கிடைக்கல, நடக்கலை, இதே கடைசி வரைக்கும் தொடர்ந்துட்டு இருக்குமா, மீண்டு வர முடியாதா, ஏதாவது ஒரு சந்தோஷமான விஷயங்கள், சந்தோஷமான செய்திகள், மாற்றங்கள் நமக்கு கிடைக்காதா, நடக்காதா என்ற ஏக்கம் இருந்துகிட்டே இருக்கும். கோச்சார ரீதியாக செவ்வாய், சுக்கிரன், புதன் மூன்று கிரகங்களும் நல்ல கிரகம். மூணு கிரகம் கூடி இருப்பது என்பது நல்ல கிரகம். அது அஷ்டமஸ்தானம், அது வந்து பாக்கியஸ்தானம். ஆனால் மகரத்துக்கு அது விரயஸ்தானம். சில விராக்தியான நிலை, வெறுக்கக்கூடிய நிலை, எதிர்மறையான நிலை, இது எல்லாமே அந்த விரயஸ்தானத்தில் இருக்குது. ஆனால் மேஷத்துக்கு அது பாக்கியஸ்தானம் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, அடிவயிறு நிறையா நேரங்களில் வலிச்சிட்டே இருக்கும். சந்தேகம், கோபம், கவலை, வெறுப்புன்னு. அந்த சந்தேகம், கவலை, கோபம், வெறுப்புன்ற விஷயத்துக்குள்ளே எப்பயுமே போயிடாதீங்க. சந்தேகம், கோபம், வெறுப்புன்ற விஷயத்துக்குள்ளே எப்பயுமே போயிடாதீங்க. அது எதிர்மறை விளைவுகளையும் எதிர்மறையான நிலைகளையும் அதிகமாகவே ஏற்படுத்திவிடும்.
எதிர்மறை நிலை, எதிர்மறை விளைவுகள் அப்படின்னு சொல்லும்போது பணம் கொடுக்கல் வாங்கல், ஒரு ரெக்கமெண்டேஷன் பண்ணுறது, ஒரு உதவி கேட்கறது, இது மேஷ மகரம் மட்டும் இல்லை, இன்னும் தனிப்பட்ட இன்னும் மற்றவங்களுக்குள்ளேயும் இந்த ரெண்டு ராசிக்காரங்களுக்குள்ள விஷயங்கள். ஏன்னா சில பேர் இதில் கணவன் மனைவியாக இருப்பாங்க, நண்பர்களாக இருப்பாங்க, கணவராக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், அப்பா பிள்ளையாக இருக்கலாம், இப்படி நிறைய ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும். ஆனால் இந்த இடத்துல சின்ன மன கஷ்டம் ஏற்படும் போது சனியுடைய பிடிவாதத்தன்மையும் செவ்வாயுடைய கோபத்தன்மையும் கடுமையாக மோதல்கள் உண்டாக்கும். செவ்வாய்ன்றது மேஷராசி, பிடிவாதம் கோபம் மேஷராசிக்கு. மகரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பிடிவாதத்தன்மையோடு இருக்கக்கூடியது, கோபத்தை குறிக்கக்கூடியது மேஷம், நெருப்பு செவ்வாயுடைய நிலை. மகரத்தை பொறுத்த வரைக்கும் பிடிவாதம், சில நேரங்களில் வந்து நான் பண்ணன்றது தான் பண்ணுவேன் அப்படின்ற நிலையை கொடுக்கும். ஆனால் இந்த இடத்துல சனியும் செவ்வாயும் 10 4ன்னு 10 இந்த பேலன்ஸ் பண்ணி நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் எப்பவுமே இருக்கும். ஒரு சில ஜாதகர்களுக்கு மைனஸில் இருக்கும்போது கடுமையாக பேசுகிறது, வெறுக்கிறது, எதிர்மறை மனநிலைக்குள் செல்வது, எதிர்மறை எண்ணத்துக்குள் செல்வது, எதிரிகளுடைய தொல்லையால் மாட்டிக்கொள்வது, சூழ்ச்சிகளால் தொந்தரவு ஏற்படக்கூடிய நிலை, இப்படி பல்வேறு விதமான இன்னல்கள், வலிகள், வேதனைகள், பல்வேறு விதமான தொந்தரவுகளில் சிக்கிட்டு தவிக்கக்கூடிய நிலை, எதிர்மறை நிலைகள், எதிர்ப்புகள், எதிர்மறையான விஷயங்கள், இவை அனைத்தும் உங்களுக்கு மேலும் மேலும் துக்கமான விஷயத்தை கொடுக்கும். ஒன்று ஒன்று சொல்கிறேங்க, இந்த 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 உலகத்தில் எதுவுமே நம்ம நினைப்பதெல்லாம் நான் நடக்கிறதே இல்லை, உண்மைதான். ஆனால் நினைக்காம இருங்க, நடந்துடும். கெட்டதுக்கு வந்து பவர் உண்டு. ஐயோ இப்படி கெட்டது நடந்துருமோ அப்படின்னு நினைக்கும் போது அது நடந்துடும். ஆனால் நல்லது நடக்கலையே நடக்கலையேன்னு ஏக்கப்பட்டதுன்னா நடக்கவே நடக்காது. அது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி ஓரமாக வச்சுட்டு நம்ம ஆட்டம் வேலையை பிஸியாக வேலையை பார்க்கணும். பிஸியாக வேலையை பார்த்துட்டு இருந்தால் அது மாட்டும் உங்களுக்கு பெரிய வளர்ச்சி, பெரிய முன்னேற்றம், பல்வேறு விதமான வாய்ப்புகள், உறவுகள் உங்களுடைய நிலை வந்து பலப்படுத்தும். ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சரியாகும். ரொம்ப நாளாக கடன் பிரச்சனை இருக்கிறீங்க, அதெல்லாம் சரியாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். எதிர்மறையான மனிதர்களுடைய தொந்தரவுலேருந்து மீளக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். நிறைய பாசிட்டிவான நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி, மிக உயர்ந்த ஒரு வாழ்க்கைக்குள்ளே உங்களுக்கு கொண்டு போகும். எதிர்ப்புகள், எதிரிகளுடைய தொல்லை, எதிர்மறை எண்ணங்கள் எல்லாத்துலேருந்து மீண்டு வந்துடலாம்.
சில சூழ்ச்சிகளும் சூழ்நிலைகளும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு துன்பம், எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை செயல்களுக்குள்ளே நீங்கள் சிக்கிட்டு இருக்கீங்க. அந்த சூழ்நிலை சிக்கல்கள் அனைத்திலிருந்து மீண்டு வர்றதுக்கு மெடிடேஷன் பண்ணுங்க. இறைவா, எனக்கு இந்த உலகத்தில் படைச்சதே மிகப்பெரிய விஷயம், கர்மாவை நான் அனுபவிக்க வந்திருக்கேன். எனக்கு புரியுது, நான் ஏதோ என்னை அறியாமல் ஏதோ தவறு செஞ்சிட்டேன் போன ஜென்மத்தில், இப்போ நான் அனுபவிச்சிட்டேன். கடந்த 40 வருஷமாக அனுபவிச்சிட்டேன், 45 வருஷமாக அனுபவிச்சிட்டேன், 30 வருஷமாக அனுபவிச்சிட்டேன், 19 வருஷமாக அனுபவிச்சிட்டேன். ஓ, அதில் ஒரு நிலை. ஆனால் இதுக்கப்புறமாவது கொஞ்சம் நிம்மதியை கொடுங்க, நான் இனிமேல் ஒரு ஒழுங்காக நான் இருக்கிறேன். ஏன்னா ஒழுக்கம் அப்படின்றது நண்பர்கள், ஒரு மனிதனுக்குள்ளே இருக்கக்கூடியது வந்து ஒழுக்கன்றது தனி மனித ஒழுக்கன்றது நிறைய வெரைட்டி லைனாக சொல்லலாம். ஆனால் ஒரு விஷயம், யாருக்கும் தீங்கு நினைக்காம, வெறுக்காமல், துரோகம் பண்ணாமல், யாருக்கும் வலியை கொடுக்காம, இந்த விஷயத்தில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்துட்டீங்கன்னா வாழ்க்கையில் எல்லாமே நல்லது நடக்குங்க. இது வரைக்கும் நம்ம எவ்வளோ தவறு செஞ்சிட்டோம், ஆனால் இனிமேல் அந்த தவறை செய்ய போகிறதில்ல. நான் உண்மையாக இருக்க போகிறேன், வாழ்க்கையில் உண்மையாக இருக்க போகிறேன், நேர்மையாக இருக்க போகிறேன், நல்ல விஷயத்தை நோக்கி போக போகிறேன். எனக்கு நேர்மறை எண்ணங்கள், நேர்மறையான சக்திகள் எனக்கு கிடைக்க போகுது. உயர்வான வாழ்க்கைக்குள்ளே நான் போக போகிறேன், உயர்ந்த நிலைக்குள்ளே நான் போக போகிறேன், எல்லா விதத்துலேயும் வெற்றி வெற்றி வெற்றின்றதை அனுபவிக்க போகிறேன். எதிர்மறை எண்ணத்துக்குள்ளே நான் கொண்டு போய் எதிர்மறை எண்ணங்களுக்குள்ளே நான் வந்து போகாமல் நேர்மறை எண்ணத்துக்குள்ளே நான் போக போகிறேன். வாழ்க்கை இன்பமான வாழ்க்கைக்கு வாழ போகிறேன். இறைவா, எனக்கு ஒரு வாழ்க்கை, நல்ல வாழ்க்கையை எனக்கு கொடு, ஏற்படுத்தி கொடு அப்படின்னு கடவுள்கிட்ட கேட்கும்போது அந்த நாள்லேருந்து உங்களுக்கு ஒரு புது லைஃப் தான். இன்னறைய நாளே அது நல்ல நாள் தான். இன்றைக்கி நாள் என்ன நாள் நீங்களே யோசிச்சு பாருங்கள். எவ்வளோ அற்புதமான நாள். ஒரு சக்தி, ஒரு தீபம், அந்த ஒளி, அந்த அவ்வளோ அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. அதுக்குள்ளே ஃபுல் அடிக்ஷனில் இருக்கணும். நான் இந்த இடத்துல வந்து சில விஷயங்கள்லாம் நீங்கள் கடைபிடிச்சா உங்கள் வாழ்க்கையே மாறிடும். அசைவம் சாப்பிட்றத விட்டுருங்க, அதை விட முடியாது அப்படி இப்படின்னு சொல்லலாம். ஆனால் விட்டுட்டிங்கன்னா உங்கள் ஒரு என்டையர் லைஃபே பீக்கில் போயிடும், உயர்வான நிலைக்கு போயிடும், உயர்ந்த நிலைக்கு போயிடும். கம்ப்ளீட்டாக உங்களுக்கு எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி கொடுத்துரும். எதிர்மறை சக்தியே உங்களை விட்டு விலகிடும், நேர்மறை சக்தி உங்களுக்கு அதிகரிச்சுட்டே இருக்கும். ஒரு யோகா வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போயிடுவீங்க, இன்பமான வாழ்க்கைக்குள்ளே போயிடுவீங்க, உயர்வான வாழ்க்கைக்குள்ளே போயிடுவீங்க. நல்ல விஷயம்லாம் உங்களுக்கு நடந்துகிட்டே இருக்கும். அன்பு உள்ளங்களே, எப்பயும் ப்ரெஷருக்குள்ளே ஏற்றிக்காதீங்க. ப்ரெஷரை ஏற்றிக்கவே ஏற்றிக்காதீங்க. தலையில் ப்ரெஷரை ஏற்றிக்கிட்டாலே உங்களுக்கு மேலும் மேலும் துன்பமான விஷயம், மேலும் மேலும் எதிர்மறையான விஷயம், மேலும் மேலும் எதிரிகளுடைய தொல்லைகள், இப்படி பல்வேறு விதமான இன்னல்கள், வலிகள், கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாத்தையும் சந்திக்க வச்சுட்டே இருக்கும். அதுக்குள்ளே போயிடாதீங்க, அது வேணவே வேணாம்.
நமக்கு வந்து கர்மான்றது ஒன்று இருக்குது. அந்த கர்மாக்குள்ளே நீங்கள் மாட்டிக்காதீங்க. ஏன்னா கர்மாவோடைய எண்ணங்கள், சூழ்நிலைகள் எல்லாமே மேலும் மேலும் ஒரு துன்பமான விஷயத்துக்குள்ளே இழுத்துட்டு போகும். நீங்கள் வேணாங்க, முடிஞ்சு போனதெல்லாம் விட்டுருங்க, வேணாம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பாருங்களேன், நீங்கள் கோடீஸ்வர யோக வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போக போகிறீங்க. நீங்கள் இந்த ஸ்டெப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணும், எத்தனை கோடி பணம் வேணும், எப்படியாப்பட்ட வாழ்க்கை வேணும், எப்படியாப்பட்ட நிலை உங்களுக்கு வேணும், எல்லாத்தையுமே உங்களுக்கு பக்காவாக சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்து மிக மிக உயர்ந்தவான வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போயிடுவீங்க. நல்ல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். நல்ல மனிதர்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு சுகமான ஒரு வாழ்க்கை, சுபமான ஒரு வாழ்க்கை, அழகான ஒரு வாழ்க்கை எல்லா விதத்துலேயும். இந்த இடத்துல வந்து நம்ம ஜாதகப்படி வந்து எல்லாத்தையும் பெருசாக ஆசைப்படாமல் இருக்கிறது கூட நல்லது தான். திருமண வாழ்க்கையில் நல்ல குணம் இல்லை ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையே மாறிடும். நல்ல ஒரு பையனை நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா வாழ்க்கையே மாறிடும், திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு. ஆனால் அதை விட்டுட்டு 100 பவுன் நகை போடணும் அப்படின்லாம் வாழ்க்கை ரொம்ப போராட்டமாக இருக்கும். ஒரு விதவை கல்யாணம் பண்ணிக்கிறது கூட அவ்வளோ யோகம் வாழ்க்கை. ஒரு திருமணம் ஆகி ஒரு குழந்தை இருக்குது, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கணும், அந்த பொண்ணை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு நினச்சி அப்படிப்பட்ட ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணால் கூட வாழ்க்கை யோக வாழ்க்கை தான். மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர நிலைக்கு உங்களை கொண்டு போயிடும் இந்தமாரி வாழ்க்கை வாய்ப்பு கொடுத்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா. ஆனால் நல்ல ஒரு வரனை நீங்கள் கிடைக்கும் உங்களுக்கு. நல்ல வரன், மிக சிறப்பான வரன், மிக மிக நல்ல ஒரு வரன், நல்ல ஒரு வாழ்க்கை துணைவி உங்களுக்கு அமைஞ்சு உங்கள் வாழ்க்கையுடைய மொத்த நிலையுமே உயர்வான நிலைக்கு கொண்டு போய் எல்லா விதத்துலேயும் சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம், இன்பம், உயர்வான நிலைக்கு கொண்டு போயிடும். இதே தான் திருமணமான பையன் நல்ல பையனான்றது தான் முக்கியங்க. இன்றைக்கி நிறைய பேர் வந்து தப்பான வாய்ப்புகளை ஒரு நபரை சூஸ் பண்ணி போராட்டமான வாழ்க்கைக்குள்ளே இருக்கிறாங்க, பாவம். இது எல்லாமே முன்ஜென்ம கர்மா. அதுக்காக அந்த நபரை திட்டக்கூடாது. உங்களுக்கு வந்து டார்ச்சர் கொடுத்துருக்கலாம், வலியை கொடுத்துருக்கலாம், வேதனையை கொடுத்துருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம். ஆனால் அதெல்லாம் நினச்சி அவங்கள திட்டவே கூடாது. அவங்கள மன்னிச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா உங்களுடைய மனசு வந்து உயர்வான நிலைக்குள்ளே இருக்கணும். அவங்க நல்லா இருக்கணும் இறைவா, அவங்க நல்லா இருக்கணும் இறைவா நீங்கள் நினச்சி பாருங்களா. உங்களை வந்து துன்புறுத்தி, உங்களை ஏமாற்றி, உங்கள் சொத்தை பறித்து, உங்கள் நகையை ஏமாற்றி, நகையை எடுத்து விற்று உங்களுக்கு துன்பம் கொடுத்தவங்க, ஏமாத்துனவங்க, ஜாமீன் கார்டு எடுத்து போட்டு வச்சு உங்களுக்கு துன்பம் கொடுத்தவங்க, உங்கள்கிட்ட பணத்தை வாங்கி கொடுக்காதவங்க எல்லாருமே நீங்கள் அன்பாக பேசுங்க. அவங்க நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் சொல்லிக்கிட்டே இருங்க. அது மிகப்பெரிய பாசிட்டிவ் எனர்ஜி உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். மிக உயர்வான நிலைக்கு உங்களை கொண்டு போகும். எல்லா வித தோஷமும் கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகிடுங்க. ஏன்னா ஒருத்தவங்களை நீங்கள் வாழ்த்த வாழ்த்த நல்லா இருப்பீங்க. கெட்ட விஷயத்தை பற்றி நீங்கள் மைண்ட் பண்ணாதீங்க, மைண்டில் ஏற்றிக்கவே ஏற்றிக்காதீங்க. நல்ல விஷயத்தை நோக்கி போங்க, நல்லது தான் நடக்கும், நல்லது மட்டுமே ஏற்படும், நல்ல மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு நீங்கள் நேர்மறை வார்த்தையை எவ்வளோக்கு எவ்வளோக்கு உபயோகப்படுத்துறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோக்கு உங்களுக்கு முன்னேற்றம் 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 தான். 100% உங்கள் வாழ்க்கையுடைய உயர்வான நிலைக்கு நீங்கள் போயிடுவீங்க.
அது எல்லா விதத்துலேயும் உங்களுடைய வாழ்க்கை வந்து உயர்வான விஷயத்துக்குள்ளே உங்களை கொண்டு போய் அது எல்லா விதத்துலேயும் முன்னேற்றம், ஏற்றம், இந்த எதிர்மறை எண்ணங்கள் முழுக்க உங்களை விட்டு விலகி யோக வாழ்க்கைக்குள்ளே உங்களை கொண்டு போய் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். மிக முக்கியமாக மேஷ ராசிக்கு முருகப்பெருமானை வழிபடணும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் யமன் வழிபாடு நல்லது. சனீஸ்வர பகவானுக்கு பொறுத்த எள்ளு விளக்கு ஏற்றுறது நல்லது. அதுக்கு அடுத்தது எள்ளு கலந்த தயிர் சாதத்தை காகத்துக்கு வச்சிங்கனாலே சனியோடைய தோஷம் நிவர்த்தி ஆகும் கம்ப்ளீட்டாக. இது ரெண்டு ராசியும் பண்ணலாம், மேஷராசி மகராசி ரெண்டு பேருக்குள்ள ஒரு நட்பு ஒற்றுமை நல்லாயிருக்கும், உறவுகள் சிறப்பாக இருக்கும். எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறையான செயல்கள் அனைத்தும் உங்களை விட்டு விலகி யோக வாழ்க்கைக்குள்ளே உங்களை கொண்டு போகும். உயர்வான மனிதர்கள், உயர்வான சிந்தனை உள்ள ஆட்கள் உங்களுக்கு மிக விரைவில் வருவார்கள். நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். இதுக்கிடையே நீங்கள் என்னிடம் ஜாதகம் பார்க்க விரும்புகிறீர்கள் என்றால் 78 71 61 76 77 இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணலாம். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம். உங்களுக்கு ஜாதகம் பார்த்து உங்களுக்கு ஃபோனில் தெளிவாக சொல்லுவேன். விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் கனடா நாட்டுக்கு வேலைக்கு போனால் +1 416 357 0739 இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணலாம். வாட்ஸ்அப்பில் வேலை வேணும்னா கனடா நாட்டில் நீங்கள் ரொம்ப நாளாக போகணும்னு விருப்பப்பட்டிருப்பீங்களே, விருப்பம் இருக்கிறவங்க தான் நான் இந்த நம்பர் சொல்கிறேன், +1 416 357 0739. அதேமாதிரி இந்த காணொலி உபயோகமாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள், அவங்களும் பயனடையட்டும், நல்லா இருக்கட்டும். இறைவன் உங்களுக்கு நல்லதை செய்ய வேண்டும், நல்லதே நடக்கும். இறைவன் உங்களுக்கு துணை நிற்பார். எல்லா விதத்திலையும் மகிழ்ச்சி, உயர்வான வாழ்க்கை, உயர்ந்த நிலை, உயர்ந்த விஷயங்கள், எல்லா விதத்திலையும் ஏற்ற ஏற்ற ஏற்றம், உயர்வான நிலை, உயர்வான வாழ்க்கை, மிக உன்னதமான நிலை, எல்லா விதத்திலையும் வெற்றிகள், நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு கிடைக்க வச்சு நல்லது நடக்குங்க. நல்லதை நினைத்தால் நல்லது நடக்கும். நல்லதே நினைப்போம், நல்லது நடந்தே தீரும். உயர்வான வாழ்க்கைக்குள் நீங்கள் சென்று விடலாம். மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் கருத்து தெரிவிங்க, லைக் பண்ணுங்கள். நல்லதே நடக்கட்டும்.